வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சரத் பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்குவது தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். கட்சி மீது வழக்கு தொடுத்து தலைமையை விமர்சிக்கும் ஒருவருக்கு நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நாங்கள் எவ்வாறு நேரம் வழங்க முடியும் என எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல கேள்வி எழுப்பியுள்ளார். தனது கருத்தை நாடாளுமன்றில் தெரிவிக்க விடாது எதிர்க்கட்சி தடுக்கிறது என சரத் பொன்சேகா குற்றம் சுமத்தியிருந்தார். அத்துடன் தனக்கு நாடாளுமன்றில் பேச நேரம் வழங்க வேண்டாம் என லக்ஷ்மண் கிரியல்லவிற்கு சஜித் பிரேமதாச உத்தரவிட்டுள்ளார் எனவும் பொன்சேகா சாடியிருந்தார். இந்த நிலையில் அவரின் குற்றச்சாட்டு தொடர்பில் லக்ஷ்மண் கிரியல்ல கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். கட்சித் தலைவர் பேச வேண்டாம் என்று ஒருபோதும் கூறவில்லை. சரத் பொன்சேகா கட்சிக்கு எதிராக வழக்கு தொடுத்தவர் என்ற வகையில் அவருக்கு நேரம் ஒதுக்குவது பொருத்தமற்றது என்பதை உணர்ந்தே நேரம் ஒதுக்க அனுமதிக்கவில்லை. சரத் பொன்சேகாவை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்குவது தொடர்பில் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. இணையதளம் ஒன்றில் வெளியான உண்மைக்கு புறம்பான தகவலுக்கு அமைய கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளார். அவருக்கு நேரம் வழங்க வேண்டாம் என அறிவிக்கப்பட்டதாக அவர் கூறினார். அரசாங்கத்தின் ஆதரவை பெற்று தாம் உரையாற்றினார் என்றும் சரத் பொன்சேகா தெரிவித்ததாக லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். குழந்தைகள் மத்தியில் பல்வேறு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் சன்னடி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் குளிர் மற்றும் மழையுடனான காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் பல்வேறு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் சன்னடி சில்வா தெரிவித்துள்ளார். பல்வேறு வைரஸ் தொற்றுக்கள் காரணமாக சுவாச அமைப்பு தொடர்பான நோய்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனால் காய்ச்சல், சளி போன்ற நோய்கள் சிறுவர்களிடையே அதிகமாக பரவுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நோய்கள் மிக இலகுவாக பரவும் என்பதால் சிறு குழந்தைகளை முடிந்தவரை பாதுகாப்பது மிகவும் அவசியமானது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் குளிர் மற்றும் மழையுடனான காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் வயிற்றுப்போக்கு அதிகரித்துள்ளதாகவும் வைரஸ் காய்ச்சலுக்கு பின்னரே குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு அடிக்கடி ஏற்படுவதாகவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசபாதையில் மோட்டார் சைக்கிள் ஒன்று இனம் தெரியாதோரால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு 11 மணியளவில் குறித்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிள் தீயிட்டு எரிக்கப்பட்டமைக்கான காரணம் தெரியவராத நிலையில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று 75 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். அதேவேளை மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார் முதல் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையான கடற்பிராந்தியங்களிலும் ஹம்பாந்தோட்டை முதல் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. திருகோணமலை பிரதான பொருளாதார மையமாக அபிவிருத்தி செய்யப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். திருகோணமலை பிரதான பொருளாதார அபிவிருத்தி மையமாக அபிவிருத்தி செய்யப்படும் என இந்த திட்டத்திற்காக இந்தியாவுடன் ஆழமான கலந்துரையாடல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு திராய்மடு பிரதேசத்தில் மாவட்ட செயலகத்திற்கான புதிய கட்டிடத்தை திறந்து வைத்த பின்னர் காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வில் இவ்வாறு குறிப்பிட்டார். திருகோணமலையை பிரதான பொருளாதார மையமாக அபிவிருத்தி செய்ய எதிர்பார்த்துள்ளோம். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு வருகை தந்த போது அதற்கு இந்தியாவின் ஆதரவை பெறுவது குறித்து கலந்துரையாடல் இடம்பெற்றது. நவீனமயமாக்கல் விவசாய திட்டத்தின் கீழ் இந்த பகுதிகளில் பாரிய அளவிலான விவசாய செயற்பாடுகளை ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளோம். மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலையில் அபிவிருத்தி செய்யப்படாத மகாபலி காணிகளை அபிவிருத்தி செய்யும் திட்டமும் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. பெருகலாறு முதல் அருகம்பை வரையில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கோட்டையை தொல்பொருள் திணைக்களத்தின் கீழ் சுற்றுலாத்துறைக்காக அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் இந்த பிரதேசத்திற்கு ஒரு சிறந்த ஹோட்டல் கிடைக்கும். இப்பகுதியில் பால் உற்பத்தி துறையை மேம்படுத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டு பொருளாதார மாற்ற சட்டம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் பாரிய பணிகள் இங்கு செயற்படுத்தப்பட உள்ளன. திருகோணமலையை பிரதான ஏற்றுமதி பொருளாதார மையமாக மாற்ற முடியும். கிழக்கு பல்கலைக்கழகம் மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழகம் ஆகிய இரண்டும் இங்கு அமைந்துள்ளன. இப்பிரதேசத்தில் கல்வியை மேலும் மேம்படுத்த திட்டமிட்டுள்ளோம்.
தொழிற்கல்வித்துறையின் சீர்திருத்தத்தின் மூலம் அதிகளவான இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி வாய்ப்புகளை வழங்க முடியும். 3-4 ஆண்டுகளாக ஆசிரியர்களை நியமிக்க முடியாததால் பாடசாலை கல்வி மேம்பாட்டிற்காக இன்று ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டது. நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் ஒரு பாரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. அதற்கேற்ப புதிய அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். நாங்கள் மிகவும் கடினமான நேரத்தை எதிர்கொண்டோம். நாட்டின் சாதாரண மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு மீண்டும் அபிவிருத்தி அடையும் போது அந்த மக்களை ஒருபோதும் மறக்க மாட்டோம். காணி உறுதிகளை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் மாவட்ட செயலகத்திற்கோ பிரதேச செயலகத்திற்கோ செல்ல தேவையில்லை. மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர், காணி உத்தியோகத்தர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுநர் ஆகியோர் கிராமத்திற்கு சென்று காணி உறுதிகளை மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்வார்கள். எதிர்வரும் திங்கட்கிழமை அந்த வேலை திட்டத்தை ஆரம்பித்து விரைவில் நிறைவு செய்ய அறிவுறுத்தியுள்ளேன்.
ඉන්නේ. දැන් වෘත්තීය අධ්‍යාපනය ප්‍රතිසංවිධානය කරගෙන යනවා වැඩි වැඩියෙන් අවස්ථා ලබලා දෙන්න දියුණු වෙන්න. ඒ වගේම පාසල් ක්‍රමය දියුණු කරන්නට අපිට අවුරුදු 3-4ක් බඳවා ගුරුවරු බඳවා ගන්නට බැරි වුණේ නිසා අද ඒ කණ්ඩායමකටත් අපි මේ පත්වීම
மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்திற்கான புதிய கட்டடம் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பு திராய்மடு பிரதேசத்தில் 1055 மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலகத்திற்கான புதிய கட்டடத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திறந்து வைத்தார். ஜனாதிபதி பிரதமராக இருந்தபோது 2016ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி அப்போதைய உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் வஜிர அபேவர்த்தன இந்த புதிய மாவட்ட செயலகத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்தார். மட்டக்களப்பு மாவட்ட மக்களுக்கான சேவைகளை வினைத்திறனாக்கும் நோக்கில் இந்த புதிய மாவட்ட செயலக கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. பெயர் பலகையை திரைநீக்கம் செய்து மாவட்ட செயலகத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி கட்டடத்தை பார்வையிட்டார். அதன் பின்னர் மட்டக்களப்பு மக்களுக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. அரசாங்கம் முன்னெடுத்து வரும் உரிமையை தேசிய வேலை திட்டத்தின் கீழ் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 27,595 குடும்பங்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்பட உள்ளது. இதில் இதுவரை 2,610 பேருக்கு காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இது தவிர உயர்தர தேசிய பொறியியல் டிப்ளோமா நிறுவனத்தில் ஆங்கில டிப்ளோமா சான்றிதழ் பெற்ற 252 பேருக்கு ஜனாதிபதி தலைமையில் ஆசிரியர் நியமனம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன், வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன், மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு இணைத் தலைவர் ALM Athaullah, தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சகலரத் நாயக்க, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், பிரதேச அரசியல் பிரதிநிதிகள், மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் ஜெயமுரளிதரன், கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் திசநாயக்க மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர்.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்ணோடும் கடலோடும் சொந்த பொருளாதாரத்திலே நிற்கிற ஒரு மாவட்டம். வேறு மாகாணங்களைப் போல வெளிநாட்டு காசுகளிலே கொண்டு அல்லது அதிலே தங்கி நிற்கிற மாவட்டமாக பார்க்க முடியாது. அதேபோன்று நீர்ப்பாசன திட்டங்களை அமுலாக்குகிற இந்த கொள்கையிலே ஒன்றாக இணைந்திருக்கிற எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களோடு இணைந்து செயலாற்றுவதுதான் முக்கியம் என்பதை நான் இங்கு வலியுறுத்தி கூற விரும்புகிறேன். உறுதியான தளமில்லாமல் நாங்கள் கட்டடம் கட்ட முடியாத என்ற அடிப்படையிலே அரசியல் ரீதியாகவும் மக்கள் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை எடுத்து நாட்டுக்காக நல்ல தலைவரை தெரிவு செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
இருட்டை திட்டுவதற்கு பலர் உண்டு, ஆனால் அந்த இருட்டை நீக்குவதற்கு ஒரு மெழுகுதிரியை ஏற்றி வெளிச்சத்தை கொடுப்பதற்கு ஒருவர் தேவை. அந்த ஒருவராக தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்படுத்தார். பொறுப்படுத்தி எல்லா வல்ல இறைவனுடைய அருளால் பலருடைய கூட்டு முயற்சியினாலும் இன்று அவருடைய தலைமைத்துவத்தின் கீழ் இந்த நாடு படிப்படியாக பொருளாதாரத்திலே எழுச்சி கண்டு வருவது மிகவும் பாராட்டுக்குரிய விடயம். எங்களுடைய கிழக்கு மாகாணம், குறிப்பாக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டம், பௌதிய வளம், ஆசிரியர் வளமும் ஏனைய பௌதிய வளங்களும் குறைந்து காணப்படுகின்ற ஒரு மாவட்டம் கல்வித்துறையிலே. ஆனால் இன்று கௌரவ ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடைய வருகையின் பிற்பாடு கல்வித்துறையில் மாத்திரமல்ல சகல துறைகளிலும் இன்று இந்த மாகாணம் பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டு வருவதை நான் பார்க்கின்றேன். கடைசியாக நடந்து முடிந்த காப்போத்த உயர்தரத்திலே நாங்கள் இலங்கையிலே கிழக்கு மாகாணம் மூன்றாவது இடத்தை பெற்றுக் கொண்டோம். ஆனால் 0.3 அடைவு மட்டம் இருந்திருந்தால் இரண்டாவது இடத்தையும், 1.9% இருந்தால் இலங்கையிலே முதலாவது மாகாணமாக நாங்கள் வந்திருப்போம். அதே நேரம் அகில இலங்கையிலே கல்வி மாவட்டத்திலே நாங்கள் நான்காவது இடத்தை பெற்றிருக்கின்றோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திற்கு விஜயம் செய்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு இலக்கான மட்டக்களப்பு சியோன் தேவாலய புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டார். 2019 ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு அன்று தற்கொலை குண்டு தாக்குதலுக்கு இலக்கான மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திற்கு சென்ற ஜனாதிபதி தேவாலய பிரதான போதகர் ருஷான் மகேசனுடன் கலந்துரையாடினார். தேவாலய புனரமைப்பு பணிகள் இதுவரை ஏன் நிறைவடையவில்லை என்பது தொடர்பில் கேட்டறிந்த ஜனாதிபதி அது குறித்து உடனடியாக ஆராய்ந்து அறிக்கை வழங்குமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்தார். அத்துடன் தேவாலயத்தின் திருத்தப் பணிகளை ஜனாதிபதி அலுவலகத்தின் நிதி ஒதுக்கீட்டில் துரிதமாக பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சஹல ரத்நாயக்கவிற்கு பணிப்புரை விடுத்தார். அந்த நடவடிக்கைகளுக்கு இராணுவத்தின் ஆதரவை வழங்குமாறும் இராணுவ தளபதிக்கு பணிப்புரை விடுத்தார். இந்த விஜயத்தில் ராஜாங்க அமைச்சர் எஸ் வியாழேந்திரன், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் ஆகியோரும் இணைந்து கொண்டனர்.
ஈழவர் ஜனநாயக முன்னணி தேர்தல்கள் செயலகத்தின் முடிவை எதிர்பார்த்திருப்பதாக அதன் செயலாளர் அருளப்பு ராசநாயகம் தெரிவித்துள்ளார். ஈழவர் ஜனநாயக முன்னணியை உரிய முறையில் செயற்படுத்த உள்ளதாகவும் தேர்தல்கள் செயலகத்தின் முடிவை எதிர்பார்த்திருப்பதாகவும் அதன் செயலாளர் அருளப்பு ராசநாயகம் தெரிவித்துள்ளார். நேற்று வவுனியா ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
எமது கட்சியின் செயற்பாடுகள் கடந்த காலத்தில் செயலாளர் நாயகமாக செயல்பட்ட ராஜநாதன் பிரபாகரன் என்பவரின் தன்னிச்சையான போக்கினாலே கட்சியை வளர்த்தெடுக்க முடியாத நிலைமை இருந்தது. மத்திய குழு கூடி 2017ஆம் ஆண்டில் அவரை கட்சியிலிருந்தும் பதவியிலிருந்தும் நீக்குவதாக புதிய ஒரு பொதுச்சபை கூட்டத்தை கூடி என்னை நிர்வாக செயலாளர் நாயகமாக தெரிவு செய்திருந்தார்கள். அதனை நாங்கள் தேர்தல் திணைக்களத்துக்கு சமர்ப்பித்த போது ராஜநாதன் பிரபாகரன் தேர்தல் திணைக்களத்தில் முரண்பட்டதால் தேர்தல் ஆணையாளர் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திடுமாறு கூறியிருந்தார். தேர்தல் முடிந்தவுடன் ஆவணி மாதம் புதிய பொது நிர்வாக கூட்டம் நடத்தப்பட்டு புதிய நிர்வாகம் தெரிய வேண்டும் என்று அங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எழுதி கையெழுத்தப்பட்டது. ஆனால் தேர்தல் முடிந்த பின்னர் ராஜநாதன் பிரபாகரன் பொதுச்சபை கூட்டுவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலத்தை கடத்தி கொண்டிருந்த காரணத்தினால் தேர்தல் ஆணையாளர் கடந்த வருடம் 11ஆம் மாதம் பொதுச்சபையை கூட்டி புதிய நிர்வாக சபையை 31/12/2023க்கு முன் அனுப்பப்படாவிடில் கட்சி தடை செய்யப்படும் என்று அறிவித்திருந்தார். நாங்கள் மத்திய குழு கூடியிருந்த பொதுச்சபையினரின் முடிவுக்கு அமைய புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டு தற்பொழுது தேர்தல் திணைக்களத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முடிவை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயத்திற்கு அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண கடலோடிகள் அமைப்பின் ஊடக பேச்சாளர் க. அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு ஒரு குடையின் கீழ் தமிழ் மக்கள் அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண கடலோடிகள் அமைப்பின் ஊடக பேச்சாளர் க. அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணம் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
தமிழ் பொது வேட்பாளர் என்ற மைய புள்ளிக்குள்ள வராத எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரிதான், அது எங்களுடைய சாக்கடை புழுக்கள் தூக்கி தூரத்தில் வீச வேண்டியது. நாங்கள் ஏற்கனவே இதை நாங்கள் செய்திருக்க வேணும், நாங்கள் செய்யாம விட்டது ஆலதான் இதை இன்றைக்கு இந்த அளவு தூரம் கதைக்க வேண்டி வந்ததுக்கான காரணம். தோற்கிறதுக்காக வெல்றதுக்காக ஓடுறவனுக்கு தான் பயம் பெறும் தோற்கிற எண்ணம். நாங்கள் வெல்லோணுமன்றதுக்காக வர இல்லை, நாங்கள் ஓடுவோம் என்றதை காட்டுறதுக்காக வந்திருக்கிறோம். தமிழ் மக்கள் ஓடியே காட்டுவோம். ஒரு குடைக்கும் கீழே நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர வேணும். இந்த ஒன்று சேராத அத்தனை கட்சிகளை நாங்கள் பார்த்து வைக்க வேணும். அத்தனை பேரையும் நாங்கள் புடுங்கி எறிய வேணும். ஒரு குடைக்கும் கீழே நின்று எவருக்கும் அஞ்சாமல் நாங்கள் இந்த பயணத்தை முன்னெடுக்கணும்ன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கணும் என்று அரசியல்வாதி ஒருவருமே இல்லை, அரசியல்வாதியும் இல்லை, அரசு அதிகாரிகளும் இல்லை. இந்த மீனவர் வந்து குத்துப்படுறது அடிபடுறது அவை ஒரு வேடிக்கை பார்க்கறதுக்காக இதை காலகாலமாக வச்சிருக்கிறார். ரெண்டு நாட்டுக்கு ஒரு எல்லை இருக்குன்னு சொன்னால் பேந்து என்னப்பா அதில் பேந்து பேசுறதுக்கு இருக்கு, ரெண்டு நாடும் இதன் இருக்கலாம். ஆனால் இந்த கடற்படை கண்டிப்பாக செய்ய வேணும். ஒரு தடவை கூட இந்த எல்லை தாண்டப்படக்கூடாது. அப்படி என்றால் தான் எங்கட கடற்படை, இல்லையெண்டா அந்நிய தேசத்துக்கான கடற்படை என்றதை தான் நாங்கள் சொல்லணும். கடற்படை அதிகாரிகளுக்கு நாங்கள் இதை ஒரு முன் வச்சு சொல்லுகிறேன், எங்கட கடலை நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் காப்பாற்றியாகணும். ஆனகரம் அடைக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு எங்கள வளம் இதை போகாமல் கடல்ல இதை இல்லாமல் கடல் வளம் முற்று முழுதா தொழில் இல்லாமல் நின்றுடுது. இன்றைக்கு இதே இல்லை கடல்ல. சீனாக்காரனுக்கு நாங்கள் இங்கே இருந்து கடல் உணவு அனுப்புறோம். யோசிச்சு பாருங்க, எங்கட வளம் எங்க போகுது? அவன் தனக்கு தேவையானதை இங்கே இருந்து ஏற்றுமதி செய்கிறான் எங்கட காசுல.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.